ரிஷபராசிக்கான பலன்கள். எட்டாவது குரு ராசியில் இருக்கிறது சிறப்பில்லை. அதனால் ரிஷபராசிக்காரருக்கு ஹெல்த் இஷ்யூஸ் வந்து போகும். ரெண்டாவது புதன் பத்தாம் இடத்தில் இருக்கிறார். ரிஷபராசிக்கு பொருளாதாரம் நன்றாகவே இருக்கிறது. நாலாவது சூரியன் பத்தாம் இடத்தில் இருக்கிறார். ரெண்டு நாலு தொடர்பு. வீடு இல்லாதவங்களுக்கு வீடு வாங்குவீர்கள். ராசி அதிபதி சுக்கிரன் ராகுவோடு சேர்ந்திருக்கிறார். ராசி அதிபதி சுக்கிரன் உச்சமாக இருந்தாலும் ராகுவோடு சேர்ந்து சேர்ந்திருக்கிறால் சில பிரச்சனைகள் பெண்கள் மூலம் வரும். பெண்களிடம் எச்சரிக்கையாக இருப்பது நல்லது. பெண்களுக்காக செலவு செய்வீர்கள். இந்த செலவு அனாவசிய செலவாக இருக்கும். பத்தாம் இடத்தில் சனி சூரியனோடு கூடுறது சிறப்பில்லை. உங்கள் அலுவலகத்தில் மேலதிகாரியின் தொல்லைகள் அதிகமாக இருக்கும். நீங்கள் அனுசரித்து செல்வதுதான் சிறப்பு அலுவலகத்தில்.